பிரண்டை சட்னி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை பாருங்கள், இப்போலாம் க்ளீன் பண்ணியே விற்கிறாங்க. பிரண்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ க்ளீன் பண்ணியே விற்கிறாங்க. இந்த மாதிரி வாணலியில் நான் விளக்கெண்ணெய் விட்டுக்கணும். விளக்கெண்ணெயில் நல்லா வணக்கிக்கணும் பிரண்டையை. பிரண்டை நம்ம நம்ம இப்படி க்ளீன் பண்ணி வாங்கிட்டோன்ட்டு நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ மூட்டு வலிக்கு, எலும்புக்கு, மூட்டு வலிக்கெல்லாம் இது ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். மூட்டு வலி இருக்கவங்க வாரத்தில் மூணு நாளைக்கு இந்த பிரண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாக்கா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ எனக்கு கூட மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. அதுக்காக தான் சரி நம்ம இதை செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஒரு முறை செஞ்சு நல்லா நிறைய குவான்டிட்டி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா அடிக்கடி சாப்பிட்லாம். ஒரு வாரம் மூணு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டா நல்ல மூட்டு வலி குணமாகும்னு சொல்கிறாங்க. அதனால தான் சரி நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது க்ளீன் பண்ணுறது பயந்து தான் யாரும் ஜாஸ்தி வாங்குறதில்ல. இப்போ க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கிக்கோங்க விளக்கெண்ணெய்லையே. பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்போ வந்து நமக்கு இந்த நமைச்சல் அது இதெல்லாம் இருக்காது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டா நமைச்சல் இருக்காது. அப்புறம் அதே வாணலியில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுவிட்டு பாருங்கள், வரமிளகாய் ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். நல்லா காரம் போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சீரகம் ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன், வரம் வர கொத்தமல்லி ஒன்றரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். இது செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இதுக்கு காரமும் உப்பு எண்ணெயெல்லாம் நிறைய இருந்துச்சுன்னா சட்னி சூப்பராக இருக்கும், கெடவும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எத்தனை ஒரு பதினஞ்சு நாள் கூட யூஸ் பண்ணலாம். அதை இதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு ஆறு பல் சேர்த்துருக்கேன். நல்லா பூண்டு வாசனை பிடிக்கணும், ஒரு ஏழு எட்டு பல் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயமும் பூண்டும் செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ சூப்பரான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு.